ஸோ ரொம்ப நன்றி, thank you sir Coimbatore. ஏன்னா வந்து இந்த படம் வந்து ராம் சார் கோயம்புத்தூர் தான். இந்த மாதிரி தான் கோயம்புத்தூர்ல வந்தால் அந்த கதையெல்லாம் சொல்லுவார். ஷூட்டிங் எங்கேன்னு கேட்டால் கோயம்புத்தூர் பக்கத்தில் அப்படின்னாரு. ஷூட்டிங்க்கு வந்திருக்கோம், நிறைய தடவை கோயம்புத்தூர் வந்திருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் கோயம்புத்தூருக்கு எப்படி வந்திருக்கோம், ஒரு படத்தோடைய வெற்றியை கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம். Thank you Ram sir, thank you Siva sir, ரொம்ப நன்றி உங்களுடைய ஹெல்ப்புக்கெலாம். அண்ட் கோயம்புத்தூர் மக்கள் வந்து எப்பவுமே very very appreciating and very very encouraging. So இந்த வெற்றியை ஃபஸ்ட்டு டே நேற்று நைட்டு 1 மணிக்கு சார் நீங்கள் தூங்குறது 2 மணிக்கா சார்?
2 மணி
2 மணிக்கு தூங்கி காலைல 6 மணிக்கு எங்கள் எல்லாரையும் பார்க்கலாம்னு வந்திருக்கோம். So see all in theatres over watch, very excited. Thank you so much.
ஒரு சின்ன கேக் கட் பண்ணிடலாம்.
ஆ கேக் பண்ணலாமா?
ராம் வழக்கமா சீரியஸாகவே இருப்பார் வச்சுக்கோங்க.
ஆ,
ராம் வந்து இதுல வந்து கொஞ்சம் கலகலப்பான ராமா, கலகலப்பான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. எப்படி முடிஞ்சது?
கோயம்புத்தூர் தான். கதை எழுதின ஊர் கோயம்புத்தூர்னால கோயம்புத்தூர் கொஞ்சம் ஜாலியாக தானே இருக்குல்ல தோழர்?
இல்லை சார், எனக்கே அவர்கிட்ட ஒரு கேள்வி இருக்குது.
பெரும்பாலும் கோயம்புத்தூர் ஜாலியாக தான் இருக்குது. அதனால
அது நல்லா தானே இருக்குது, சந்தோஷமாக தானே இருக்குது, அதை என்ஜாய் பண்ணலாமே.
இப்போ ரவிவர்மன் ஃபோன் பண்ணார், ராங் காம்பினேஷன் ரைட் ஃபிலிம் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி
கேமராமேன் ரவிவர்மன் சார் சொன்னார்.
பொதுவாக ஒரு நகைச்சுவை நடிகர்கள்ட்ட சூரியோ வடிவேலு அவங்க வந்து வேற வேற டோனில் காமிச்சிருக்காங்க.
ஏய் யாரா அதுடா மூஞ்சிட போட்டு.
பட் நீங்கள் சிவா கிட்ட இந்த உங்க டோனை மாற்றி அந்த கதைக்கு போனீங்க. இந்த பர்டிகுலர் பிளாட்டை இப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இது எங்கே தான் ஆரம்பிச்சு?
இல்லை, இப்போ என்னோட இது என்னன்னா, எந்த நடிகர் வந்தாலும் அவங்களுடைய பலம் என்னவோ அது கதைக்குள்ளே வரணும். இப்போ சிவாவோட பலம் நகைச்சுவை. நம்ம அந்த கதை எழுதுறப்ப யதார்த்தமாகவும் இருக்கணும், அவருடைய நகைச்சுவை அதுக்குள்ளே இயல்பாகவும் வரணும். இதான் அது மம்முட்டி சார் வச்சு படம் எடுத்தாலும் சரி, சிவா வச்சு படம் எடுத்தாலும் சரி, அந்த ஹீரோவுனுடைய ஸ்பெஷாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அதை பண்ணுறதா என்னுடைய வேலை. இந்த படத்துக்கு பொருத்தமாக போச்சு.
ஒரு அழுத்தமான கதையவே பிடிச்சிட்டு ஒரு இலகுவான எந்த இடத்துல ஆரம்பிச்சது அந்த இன்ஸ்பிரேஷன்?
இல்லை, நம்ம லைஃப் நீங்கள் 4 படம் தானே எடுத்துருக்கீங்க, 5வது படம் இப்படி எடுத்துருக்கோம், இப்படி எடுப்போம், பேய் படம் எடுப்போம், எல்லா படமும் எடுக்கலாம். ஸோ நாங்கள் இன்ஸ்பிரேஷன் லைஃப் சந்தோஷமாக தானே இருக்கீங்க நீங்கள், இல்லையா?
இல்லை இல்லை, பொதுவாக இல்லை
இல்லையா?
இல்லை, நீங்கள் கேட்குறத பார்த்தா ஏன் சந்தோஷமான படம் எடுத்தீங்க
நீங்கள் ஏன் சந்தோஷமான படம் எடுத்தீங்க, எப்படி எடுக்கலாம்?
இல்லை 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 சார், பொதுவாக எதிர்பார்ப்பு இல்லைங்களா?
அப்படின்னு.
பொதுவாக
எதிர்பார்ப்பு வந்து சந்தோஷமான படம் எடுக்கக்கூடாதுன்னா எப்படி சொல்லுங்க?
இல்லை, அழுத்தமாக இருக்கு.
இல்லை, படம் நல்லா இருக்குன்ற எதிர்பார்ப்பு உங்களை கஷ்டப்படுத்துதா?
பட் இவ்வளோ ஜாலியான ஒரு பர்சனை பார்த்தது இல்லையே அப்படிங்கிற ஒரு
இல்லையே, அது அவர் சந்தோஷமாக தான் சார் சொல்கிறாரு.
அண்ணே, ஒரு ஹோட்டல் போகிறோம், சாப்பிட்றோம், சாப்பாடு நல்லா இருக்கா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடணும். ஏன் நல்லா இருக்குன்னு கேட்டால் அந்த மாதிரி தான் சொல்ல முடியாது.
இல்லை சார், அதாவது அவரோட எல்லா படங்களுமே நல்லா இருக்கு, அதில் மாற்றம் இல்லை.
ஆ,
பட் இந்த மாதிரி ஒரு டோன் எதிர்பார்க்காத ஒரு டைம்ல வந்திருக்கிறது
அதான் நீங்கள் சந்தோஷமா,
நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதா பிடிக்கலையா? அப்புறம் அதில் என்ன பிரச்சனை விடுங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கு தான் எடுத்தார்.
இல்லை, எங்கே அந்த இன்ஸ்பிரேஷன் வந்ததுன்னு தான்
இன்ஸ்பிரேஷன் அதான் கோயம்புத்தூர், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்த வாழ்க்கை சந்தோஷமா, ஒரு சந்தோஷமான டைமில் சந்தோஷமான கதை பண்ணுவாங்க. அப்படிதான்
ஒவ்வொரு படத்துக்குமான இடைவெளி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா எடுத்துக்கிறீங்களே.
இந்த தடவை இந்த பெரிய வெற்றி ஆயிடுச்சுல சார், இடைவெளி குறைஞ்சிடும்.
இல்லை, இது என்னோட கேள்வி கூட நிறைய இடத்துல கேட்டிருக்கேன் சார். கோயம்புத்தூரில் சொல்கிறேன், இந்த இடைவெளி நீங்கள் திரும்பி விடக்கூடாது, ஓகேங்களா? இல்லை சார், உண்மையை சொல்லணும்னா என்னென்னா, ராம் சார் மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து எப்படின்னா, டேரக்டர்ஸ் கிரியேட்டர்ஸ்லாம் வந்து அவங்க வந்து கமர்ஷியல் சக்ஸஸ்லாம் வந்தால் இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க, நிறைய படங்கள் பண்ணுவாங்க. இவர் தெரியாத படத்தெல்லாம் எல்லா இப்போ பறந்து போய் இன்டர்வியூலேயே 10 வேறு படத்தை பற்றி பேசிட்டு இருக்காரு.
யோசிச்சு பாருங்கள், இந்த படம்லாம் வந்து பெரிய இன்னைக்கு வந்து இப்போ ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் சார் ஃபோன் பண்ணி சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்வி, நான் கேட்ட கேள்வி, தமிழ்நாட்டில் மக்கள் கேட்குற எல்லா கேள்வியும் தான். சார், நீங்கள் கூடிய விரைவில் நிறைய படங்கள் பண்ணணும், எங்கள் ஆசை தான்.
அது பறந்து போக தொடங்கி வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த வணிக ரீதியான பெரிய வெற்றிங்கிறதா அதற்கான கதவுகளை திறக்கும். அது நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
Thank you, thank you everybody ஒரு வாட்ச் இன் தியேட்டர். தயவுசெய்து
இவர் மட்டும் கோபமாகவே இருக்கார் ஏன்?
சிலர்லாம் வந்து ஃபேமிலி படம், குழந்தைங்க படம்னாங்க.
எப்படி அது ஒரு ரெட் ஜாக்கெட்டு,
இது உண்மையிலே குழந்தைங்க படம் தான். தயவுசெய்து குழந்தைங்களும் சேர்ந்து பெற்றோர்களோட சேர்ந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியோட எல்லாருமே வந்து பாருங்கள்.
குழந்தைங்களோட சேர்ந்து பெற்றோர்களும்
டெஃபினட்டாக உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது, நிச்சயமாக என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்கள் இந்த வீக்கெண்ட் இங்கே இருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, எங்கெல்லாம் போகிறோம் சார் அதே சொல்லுங்கள்.
இன்னைக்கு கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் போகிறோம்.
ஸோ ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் உங்களை மீட் பண்ணலாம். அது ஒரு புதுசாக இருக்கும் அந்த experience. Thank you so much.
பறந்து போக சொல்கிறது வந்து வாழ்க்கையை கொண்டாடுங்கன்னு சொல்லி தேட்டருக்கு வாங்க. Think you will celebrate and you will celebrate your life also. Thank you.
Okay sir.
அப்படியே கொஞ்சம் தள்ளி வச்சிடலாமா? கேக் கட் பண்ணிடலாம்.
நீ.